star movie வந்து ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆகிருந்தது. ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து அந்த ட்ரைலரை பார்த்த உடனே வந்து எப்படா போய் மூவி மூவியை வந்து நம்ம பார்ப்போம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணிட்டு இருந்தது. ஸோ அதனால் வந்து டிக்கெட்டை வந்து ஃபஸ்ட்டே வந்து புக் பண்ணிட்டேன். இன்றைக்கி நைட்டு நானும் எங்கள் ஒய்ஃபும் வந்து மூவிக்கு வந்து போக போகிறோம். மேக்கப் போட்டு நல்லா ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணா.
போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்ககிட்ட நான் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன்.
நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா star மூவிக்கு தான் போயிட்டுருக்கோம். என் ஹஸ்பண்ட் வந்து படம் வந்த ட்ரைலர் வந்தப்பயே இந்த படத்துக்கு கண்டிப்பாக ஃபஸ்ட் டே போகணும்னு சொன்னார். அதனால நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு எந்த இடம் தெரிஞ்சதுன்னா கெஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈக்காட்டுத்தாங்கல் பிரிட்ஜு கிட்ட போயிட்டுருக்கோம்.
ஈ எடுத்தாங்களே இல்லை,
ஆ அப்புறம் ஆ
ஈ எடுத்தாங்களே இல்லை,
இது ஈக்காட்டுத்தாங்கல் தானே?
ஈ எடுத்தாங்களே இல்லை, காட்சி வரும் பாரு, காட்சி சாரு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ரெண்டு பேரும் ஹெல்மெட் எடுத்துகிட்டு வந்தோம். இதோ பாருங்க, எனக்கும் நான் ஹெல்மெட் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் நான் ஹெல்மெட்டை போடவே இல்லை, மறந்துட்டேன். இப்போ நாங்கள் தேட்டருக்கே வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் வந்ததுமே ஏதோ ஒன்று பயங்கரமாக சவுண்டு சி சாரி வாசம் வந்துட்டு இருந்துச்சு. என்ன வாசம் அப்படின்ட்டு நான் சுற்றி முற்றி பார்க்கும்போது இங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க, காட்டுறேன். தேட்டருக்குள்ளேயே ஷவர்மா போட்டுட்டு இருக்காங்க. என் ஹஸ்பண்டை வாங்கி கொடுக்க சொல்கிறேன், ஆனால் அவங்க வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஷவர்மா வாங்கி தர முடியுமா?
அதெல்லாம் இல்லை.
இதயம் துளை உண்டாலும் என் மனமது
புவனேஷே அனுப்பி விட்டுரு. எடுத்ததை பார்த்துட்டேன்.
ஃபர்ஸ்ட் பால் டிக்கெட் என்னாச்சு? ஐம்பது ரூபா.